Corruption is bad only when if he is not involved. அவன் அந்த ஊழல்ல சம்பந்தப்படலைன்னா ஊழல் மோசமானதுன்னு சொல்லுவான். அப்ப அப்படி மக்கள் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த அரசியல்வாதிகள் நம்மளை போன்ற நாயக்கர்கள், ரெட்டியார்கள், தெலுங்கர் சமுதாயத்துக்கு உண்டான பணத்தை கொடுத்து வாங்கிடலான்னு ரொம்ப எளிமையா கேவலமா நம்மளை வந்து ஒரு ஒப்பீடு போட்டு ஒரு கணக்கு எடுத்து வச்சிருக்கான். இந்த பணத்தை வச்சு விளையாடக்கூடிய இந்த விளையாட்டுல நம் சொந்தங்கள் மாட்டிடாம நம்மளை போன்ற உண்மையான, அதாவது இனத்துக்கான நம் மக்களுக்கான இடஒதுக்கீடை பெறணுன்றதுக்காக, வேலை வாய்ப்புக்காகவும் நம்ம மக்களுடைய வாழ்க்கை தர உயரணுன்றதுக்காக பாடுபட்டு இருக்க எம்எல்ஏ போன்ற இயக்கங்களை ஆதரிச்சு அவங்களுக்கான வாக்குகளை செலுத்தக்கூடிய காலம் நெருங்கிடுச்சு அப்படின்றத இந்த தருணத்துல தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு என்ன நக்கல் தெரியுமா? நம்மகிட்ட காசு இருக்கு, அதை வச்சு எதனாலும் வாங்கிடலாம், இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு செயல்படுத்துறவங்களை சின்ன பின்னமாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நம் மக்களை வச்சே நம் மக்களிடையே பிரச்சாரம் பண்றதுக்கு தேவைப்படக்கூடிய யுக்தியை ஒரு சில பேத்த கையில போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம உடைக்கணும். தமிழகம் முழுக்கவும் வீறு கொண்டு எழுந்து விலைக்கு போகாமல், அதாவது வாக்கு அப்படின்றதுக்கு கீழே வரைக்கும் ஊழலை கொண்டு போய் மக்களையும் ஊழல்வாதி ஆக்கிட்டா இவன் செய்யக்கூடிய ஊழலை யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி நம்ம கிட்ட இந்த அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. இதை வெல்லணும் அப்படின்றத இந்த தருணத்துல நான் கேட்டுக்கிறேன்.